அரசியல் கயிறு.
எதிர்த்தரப்பில் அங்கம் வகிக்கும் சில கட்சிகள் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி எதிர்ப்பு பேரணி நடத்தவுள்ளதாக முதல் முறையாக அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பின் போது தெரிவித்தனர். இந்த ஊடக சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர், முன்னாள் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், ஊடக பேச்சாளர் உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்குமா என ஊடக சந்திப்பின் போது பலர் கேள்வி எழுப்புகின்றனர்.
සමගි ජන බලවේගය ඔවුන් මේකට නැද්ද?
ඒගොල්ලෝ නෑ කියලා අපිට කියන්න බෑනේ මෙතන හිටියා කියලා.
எனினும் இந்த பேரணியில் பங்கு பெற்றப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளரான SM Marikar ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பிற்கு முன்னரான அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி தெரிவித்திருந்தார்.
ලබන මාසේ 21 වෙනිදා විපක්ෂයේ රැලියක් පවත්වන්න සූදානම් කරලා තියෙනවා. ඒකට ඔබතුමාලා සහභාගී වෙනවද?
සමගි ජන බලවේගය සහභාගී වෙන්නේ නැහැ. අපි අපේ දේශපාලනය අපේ ප්‍රතිපත්තිය අපි යන්නේ. අපි ඒකට යන්නේ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான SM Marikar அவ்வாறு தெரிவித்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துஷார் இந்துனில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு கட்சியாக அந்த போராட்டத்தில் பங்கேற்காது. எமது கட்சியின் சில உறுப்பினர்கள் அந்த போராட்டத்தில் பங்கேற்பார்கள். அவ்வாறன்றி நாம் பங்கேற்கப் போவதில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் செல்லாமல் இருப்பாராக இருக்கும். எனினும் எமது பிரதிநிதிகள் சிலர் செல்வார்கள்.
உண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பேரணிக்கு செல்லுமா இல்லையா? இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මොහොතේ අපේ
இந்த நேரத்தில் தற்போது வரை பிரதான எதிர்க்கட்சி என்ற ரீதியில் பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என தீர்மானித்துள்ளோம். எம்மால் வழங்கக்கூடிய ஒத்துழைப்பினை நாம் வழங்குவோம். இதற்கு எமது பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் என நாம் அறிவித்துள்ளோம்.
ප්‍රකාශ කරලා තිබුණා.
பேரணியில் பங்கு கொள்ளப் போவதில்லை எனவும் ஒத்துழைப்பு வழங்கப் போவதாகவும் சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஏன் பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை? இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் அண்மையில் இவ்வாறு தெரிவித்தனர்.
මේ විරෝධයට සම්බන්ධ
அரசாங்கத்துடன் மறைமுக டீல் வைத்துள்ளவர்களே இந்த பேரணியில் பங்கேற்காமல் இருப்பார்கள். அவ்வாறு இல்லை என்றால் அரசாங்கத்துடன் ஏதேனும் வர்த்தக நடவடிக்கைகள் அல்லது ஒப்பந்த வேலை செய்பவர்களாக இருக்க முடியும். இந்த இரண்டு குழுக்களை தவிர வேறு யாரும் இந்த போராட்டத்தில் ஈடுபடாமல் இருக்க முடியாது.
විරෝධයකට, මේ වගේ පොදු විරෝධයකට සම්බන්ධ නොවී ඉන්න බෑ.
21ஆம் தேதி நடைபெறும் பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்களா இல்லையா என்பதை 21ஆம் தேதியே பார்க்க முடியும். இந்த விவாதங்களுக்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL Peiris தலைமையில் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள் கடந்த 3ஆம் தேதி கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுர பிரியதர்சன யாப்பா, ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தவிசாளர் மஹிந்த அமரவீர, பொருளாளர் லசந்த அழகியவண்ண, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் முன்னாள் அமைச்சர்களான நிமல் லன்சா, மிலிந்த மொரகொட உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது இவர்கள் திடீரென ஏன் சந்தித்தனர்? எந்த ஒரு நாட்டிற்கும் ஒரு வலுவான பலம் வாய்ந்த எதிர்க்கட்சி தேவை. அதனாலேயே இந்த ஒன்றிணைந்த பேரணி தொடர்பிலான விடயம் நாட்டில் முக்கியமான விடயமாக மாறியுள்ளது. மக்களை ஏமாற்றாத பலம் வாய்ந்து புதிய தொலைநோக்கு கொண்ட எதிர்க்கட்சியை மக்கள் கோருகின்றார்கள். பல தசாப்தங்களாக நாட்டை ஆட்சி செய்த இவர்கள் தற்போது என்ன செய்கின்றார்கள்? இது முன்பு போல ஒரு அரசியல் இழுபறியா? கயிற்றை வழங்குவது யார்? கயிற்றை விழுங்குவது யார்? மக்கள் அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அரசியல் கயிறு.